துலா ராசிக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் ரெண்டில் இருப்பது விசேஷம். துலா ராசிக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய பகவான் சூரியனோட சம்பந்தப்படுறது மாதத்தின் முற்பகுதி, மாதத்தின் பிற்பகுதி ரெண்டாம் வீட்டினோட பகவான் சூரியன் சேர்வது, இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட். பொருளாதார மேம்பாடுகள் சௌரியமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்களை நமக்கு தாராளமாக தருங்கிறத இந்த இடத்துல நாம் வந்து அறுதிட்டு உறுதியிட்டு சொல்லலாம். டெஃபினட்டாக செலவுகள் உண்டு, ஆனால் வருமானத்துக்கு மீறிய செலவுகள் இருக்காதுங்கிற உத்தரவாதம் கொடுத்தலாம். வருமானத்துக்கு மீறிய செலவுகள் இருக்காது. அப்போ எக்ஸ்பென்சிவ் கம்மி தான், பெனிஃபிட்டபிள் அதிகம்தான். நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? நவம்பர் மாதம் எந்த விதத்திலையும் நீங்கள் சஃபர் ஆக மாட்டீங்க, எல்லா விதத்திலும் நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் நிலம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ராங் எடுக்கு போயிடாதீங்க. நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த அச்சீவ்மெண்ட்ஸை நாம் அந்த இடத்துல செலக்டிவாக பண்ணலாம்.